எங்களோட first year wedding anniversary celebrate பண்ணுறதுக்காக குட்டியாக ஒரு கேக் கட் பண்ணிவிட்டு, அதை இன்னும் ஸ்பெஷல் ஆகிறதுக்காக குட்டியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் சூஸ் பண்ண பிளேஸ் தான் வர்க்கலா பீச். இது வந்து நாங்கள் நாகர்கோயிலேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே ரீச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வர்க்கலா கிட்டே ரீச் ஆக போகிறோம்னு சொன்னோடனே காருக்குள்ளேயே குட்டியாக ஒரு மேக்கப் போட்டாச்சு. அப்போ தான் நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் இப்போ வர்க்கலா ரீச் ஆகிட்டோம். ஸோ வர்க்கலா ரீச் ஆனோடனேயே நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வர்க்கலா பீச் அப்படின்றது வந்து ஒரு சைட் ஃபுல்லாகவே மலை மேடாகட்டும், இன்னொரு சைட் ஃபுல்லாகவே பீச்சாகவும் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இல்லை அங்கே. ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப காமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்களும் ரொம்ப நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நிறைய ஃபோட்டோஸ், நிறைய வீடியோஸ், அப்புறம் ரீல்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு எங்களோட லன்ச் அப்புறமா நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வர வழியில் எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டான ஒரு டீ கடைக்கு போயிட்டு நாங்கள் டீ குடிச்சிட்டு அப்புறமா நிறைய பாட்டு கேட்டுட்டு வைப் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு.